மாணவர்களின் சுமையை குறைக்க பரீட்சைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். இலங்கையில் தற்போதுள்ள பாடசாலை பரீட்சை வடிவங்களை மாணவர்களுக்கு ஏற்ற வகையில் மாற்றுவதில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. பரீட்சைகளின் சுமையை குறைப்பதன் மூலம் இதற்கான நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. ஐந்தாம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சை, காப்போத சாதாரண தர மற்றும் உயர்தர பரீட்சைகளால் மாணவர்கள் மனதில் ஏற்படும் மன அழுத்தத்தை குறைப்பதற்கு அரசாங்கம் திட்டமிட்டு உள்ளது. இலங்கை பிரிக்ஸில் இணைய வேண்டும். ரஷ்ய தலைமையிலான பிரிக்ஸ் அமைப்பு ஒரு முக்கியமான குழுவாக மாறியுள்ளது. எனவே அதில் இலங்கை அதில் இணைய வேண்டும் என்று இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ரஷ்யாவில் வைத்து தெரிவித்துள்ளார். ரஷ்யா தனிமைப்படுத்தப்பட்டதாக தாம் நினைக்கவில்லை, அது உலகின் பல நாடுகளுடன் தொடர்பு கொள்கிறது எனவும் தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமான முறையில் முப்பது கைதிகள் சிறைச்சாலையிலிருந்து விடுவிப்பு. எந்தவித ஆவணங்களும் இல்லாமல் முப்பது கைதிகள் சிறைச்சாலைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு பிரிவு நடத்திய விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி சிறை கைதிகளை விடுவிப்பது குறித்து குற்றப்புலனாய்வு பிரிவு ஏற்கனவே விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதற்கமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் இந்த விடயம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மண்வெட்டியால் தாக்கப்பட்ட குடும்பஸ்தர் உயிரிழப்பு. நண்பரால் மண்வெட்டியால் தாக்கப்பட்ட குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். செல்வபுரம் வடக்கு வவுனிக்குளத்தைச் சேர்ந்த கதிரவேல் பிள்ளை கண்ணதாசன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அவர் அனிச்சையன்குளம் பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் பாதுகாப்பு உத்தியோகத்தராக கடமையாற்றி வந்துள்ளார். இவர் பணிக்கு செல்வதற்கு முன்னர் கடந்த பத்தாம் திகதி இரவு ஏழு மணியளவில் தனக்கும் தனது இரண்டு நண்பர்களுக்கும் உணவு வாங்கிக் கொண்டு சென்றுள்ளார். பஞ்சிகாவத்தை துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் இன்னும் ஒருவர் கைது. பஞ்சிகாவத்தை பகுதியில் நபரொருவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்த முயற்சிக்கப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரொருவரை மருதானை போலீசார் கைது செய்துள்ளனர். பஞ்சிகாவத்தை பகுதியில் நடந்த பதிமூன்றாம் திகதி அதிகாலை மோட்டார் சைக்கிளில் வந்த இரண்டு அடையாளம் தெரியாத நபர்கள் ஒரு வீடொன்றின் அருகே இருந்த நபரொருவரை துப்பாக்கியால் சுட்டு நபரை சுட முயன்றுள்ளனர். எனினும் துப்பாக்கி இயங்கவில்லை. அதனை அடுத்து சந்தேக நபர்கள் தப்பி ஓடியுள்ளனர்.